ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் தானாகவே உங்களை தேடி உங்ககிட்ட வரணும் அப்படின்ற எண்ணம் உண்டு தானே? நாம் வந்து யாரை விரும்புகிறோமோ அந்த நபர் மேலே நம்ம அதிகமான ஆசை வச்சுருக்கோமோ அந்த நபர் தானாகவே நம்ம கிட்ட ஈர்க்கப்படணும், நம்மளை நோக்கி வரணும் அப்படின்றது பொதுவாகவே எல்லாருக்குமே இருக்கிற ஒரு மனநிலை தானே. நாம் மட்டும் நம்ம அன்பை வச்சுருக்கிறோம், அவங்க அன்பு வைக்கலைன்னா நமக்கு வருத்தமாக தானே இருக்கும். அதனால தான் நிறைய விதமான தந்திரங்கள், தாந்திரிகங்கள், law of attraction மெத்தடில், மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடில் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி செய்கிற முறைகள், நிறைய விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய தேவைகளுக்காக தான். ரெண்டே தேவை தான். ஒன்று மனிதர்களுடைய அன்பு, இன்னொன்று பணம். சில பேர் சொல்லுவாங்க பணம் இருந்தால் அன்பு வரும்னு. பணத்தையும் தாண்டியது தான் அன்பு. அது உண்மையான அன்பை பற்றி தான் பேசுகிறோம். ஈர்ப்பு, இந்த வயசில் வருகிற இனக்கவர்ச்சி அது கிடையாது. அதையும் தாண்டியது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை அப்படின்னு நினைக்கிற ஒரு உறவுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். இது உண்மையான விஷயமாக தான் இருக்கணுமே தவிர இதில் எந்த விதமான தவறான புரிதல்களோ தவறான செயல்பாடுகளோ இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி இந்த பிரபஞ்ச ஆற்றலினால தான் நாமளை நாமளே நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்திலிருந்து வேண்டி பெற்றுக்கொள்கிற ஒரு முறை தான். முன்னோர்கள் பல விதமாக நமக்கு சொல்லிட்டு போனாங்க. அதனுடைய உள்ள அர்த்தங்களை புரிந்து நம்ம நடந்துக்கும் போது எல்லாமே நமக்கு எளிமையாகவும் நம்ம விரும்பியது நமக்கு கிடைச்சிடும். இந்த உலகத்தோட ஆதாரமான விஷயம் என்னன்னா, மனிதர்களை பொறுத்தவரை மனிதர்களுக்கு கொடுத்த அறிவின் காரணமாக உங்களுக்கு தேவையானதை நீங்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இறைவன் இறைவன் நமக்கு வகுத்த விதி. அதற்காக தான் நமக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு அறிவை கொடுத்து அமைச்சார். இந்த அறிவினை பயன்படுத்தி எது நல்லது கெட்டது, இந்த உலகத்தை நீ ஆண்டு கொள் அப்படின்னு சொல்லி. அதனால தான் மனிதன் இந்த உலகத்தை ஆள்கிறான். மிருகம் ஆளுது, மனிதன் தானே ஆள்றான். அது போல தான் பல தாந்திரிக தந்திரிக அஷ்டமா சித்திகள் அனைத்தையுமே வந்து மனிதன் அறிந்து அதை பல நல்ல நோக்கத்துக்காக பயன்படுத்தலாம். அதே போல ஒரு முக்கியமான விஷயமாக தண்ணீரை பயன்படுத்தி நாம் விரும்புகின்ற விஷயங்களை நாம் வந்து நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆதிகாலம் முதலாக சித்த புருஷர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம்தான்.
அது என்னதான் சித்த புருஷர்கள் நமக்கு இந்திய நாட்டில் இருக்கிறவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாலும் மேலை நாடுகளில் இருக்கிற விஞ்ஞானிகள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சா இந்த உலகமே போற்றுது. இது வந்து உலக அளவில் இருக்கிற, ஒருவேளை வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், கருப்பாக இருக்கிறவன் பொய் சொல்லுவான்ற கான்செப்டில் இருக்குமோ தெரியல. அதனால தான் இந்தியர்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடித்தா அவ்வளோ சீக்கிரத்தில் அது ஹைலைட் ஆவதை காட்டிலும் மேற்கத்திய நாடுகளில் இருக்கிறவங்க, ஐரோப்பியன் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கிறவர்கள் ஒரு விஷயத்த சொல்ல அது வந்து ரொம்பவே எளிமையாக பிரபலம் அடைஞ்சு போகுது. மேற்கத்திய விஞ்ஞானிகள் அவர்கள் கண்டுபிடிப்புகளும் அதே மாதிரி தான் உட உலக அளவில் ஃபேமஸ் ஆயிடுது. நம்ம இந்திய நாட்டில் இருக்கிற முன்னோர்கள், இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஜிடி நாயுடு அவருடைய புகழ் கூட அந்த அளவுக்கு பேசப்படலை. ஆனால் மேற்கத்திய நாடுகளில் இருக்கிற விஞ்ஞானிகளோட புகழ் பல இடங்களையும் வெளியில தெரியுது. இதற்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். அது போல தான் நம்ம முன்னோர்கள் எவ்வளோ விஷயங்களை சொல்லி சிம்பிளாக ஒரு கிளாஸ் தண்ணீரில் முடிச்சிட்டாங்க பல விஷயங்களை. நாம் இன்னைக்கு பண்ண போகிற இந்த மேனிஃபெஸ்டேஷனும் அப்படிதான். ஒரு கிளாஸ் தண்ணீர் இருந்தால் போதும், நீங்கள் விரும்புகின்ற அந்த நபரை உங்களை நோக்கி ஈர்க்கப்படலாம். அதாவது உங்களை தேடி வர வைக்கணும், அவங்களா வரணும், அவங்க மனசில் உங்களுடைய எண்ணங்கள் ஊற்றெடுக்கணும். இதற்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ராத்திரி நேரம் தான் சரியான நேரம். இது போன்ற அடுத்தவர்களுடைய மனதிற்குள் நம்ம வந்து பேசணும், அவர்களுடைய மனதை நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் முடிந்த வரை இரவு நேரம் தான் இதற்கு சரியான நேரமாக இருக்கும். எப்போதுமே பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து மற்ற விஷயங்களுக்கு செட் ஆகும். பணம், நமக்கு வந்து வெல்த்து, ஹெல்த்து, ஜென்ரலான ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்துக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் ஓகே. இதுக்கும் ஓகே தான். இருந்தாலும் காலை எழுந்த உடனே நமக்கு மற்ற நல்ல விஷயங்கள் நடக்கணும், இதில் போய் ஏக்கத்தை செலுத்தக்கூடாது. அதனால் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு இரவு வந்து நீங்கள் விரும்புகின்ற நபர்கள் அவர்களோட மனநிலையும் அமைதியாக உறங்க போகிற நேரத்தில் ஒரு காமான ஒரு நிசப்தமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தில் தான் நீங்கள் அவங்கள நினச்சி இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது விரைவாக இது செயல்படும். அதற்காகத்தான் ஒம்பது மணிக்கு மேலே எப்போ வேணாலும் செய்யலாம். இதற்கு வந்து நல்ல நாள் கெட்ட நாள், இந்த கிழமை அந்த கிழமைன்னு எந்த பாகுபாடும் கிடையாது. நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு ராத்திரியே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதற்கு வந்து ஒன்றும் பெருசாக நீங்கள் வந்து நிறைய பூஜை பொருட்கள்லாம் தேவை கிடையாது. உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும் மெயினாக, அதுதான் முக்கியமான விஷயம். குறிப்பிட்ட நபர் மேலே உங்களுடைய எண்ணங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். இங்கே எல்லாமே உங்களுடைய மனம்தான் செய்ய போகுது.
சொல்கிற இந்த நேர்மறை வாக்கியத்தை மூன்று முறை உணர்வு பூர்வமாக நீங்கள் வந்து அவங்கள கற்பனை பண்ணி இந்த வாக்கியத்தை ரிப்பீட்டேஷன் பண்ணணும். மூன்று முறை சொன்னால் போதும், குறைஞ்சபட்சம்தான். இல்லைங்க நான் ரொம்ப தீவிரமாகவே இருக்கேன், நான் இன்னும் சில முறைகள் சொல்லலாம், தாராளமாக சொல்லுங்கள். ஆறு முறை, ஒன்பது முறை, இப்படி எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் மூணு முறை சொன்னால் போதும். எத்தனை நாள் சொல்லணும்? ஏழு நாள் சொன்னால் போதும். நீங்கள் சொல்கிற உணர்வுபூர்வமான இந்த அஃபிர்மேஷன் ஆனது ஏழு நாள் வரைக்கும்லாம் இல்லை, நீங்கள் சொல்லி ரெண்டு மூணு நாள்லேயே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். எப்போ நீங்கள் சரியாக சொன்னால், இந்த அஃபிர்மேஷனை உணர்வுபூர்வமாக சொன்னீங்கன்னா ரெண்டு மூணு நாளிலேயே நீங்கள் விரும்புகின்ற நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு தகவல் வந்துடும். அவங்களுடைய மனம் உங்களை நோக்கி ஈர்க்கப்பட்டிருக்குன்ற தகவல் தெரிஞ்சிடும். ஃபோனோ மெசேஜோ ஏதோ ஒரு வகையில் தொடர்பு. ஆனால் நீங்கள் ஏனோ தானான்னு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏழு நாள் இல்லை எழுபது நாள் ஆனாலும் தகவல் வராது. நீங்கள் வந்து உணர்வுபூர்வமாக உண்மையாலும் உங்களுக்கு அந்த தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் இதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு தேவை இல்லாத போது நீங்கள் சும்மாத்திக்கும் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நடக்காது. அதுக்கு தான் சொன்னேன், நிறைய பேர் கமெண்ட்லேயே சொல்லுவாங்க, சும்மா என்கிட்ட கிண்டல் அடிக்கிறதா நினச்சிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம வந்து உண்மையாலும் தான் சொல்கிறோம். இந்த ப்ராசஸ் எல்லாமே மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். உங்களுடைய மனம் எதை விரும்புகிறதோ, எதை கூர்மையாக நோக்குகிறதோ அதுவே உங்களுக்கு வந்து சேரும் என்பதுதான் விதி. நீங்கள் விளையாட்டாக நினச்சி விளையாட்டாக செஞ்சாலோ, சும்மாத்திக்கும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு நினச்சாலோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களுக்கு உண்மையிலேயே ஆழ் மனசில் தேவை என்பது ஒன்று இருந்து அந்த ஆழ்மனம் ஏங்கி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் அப்படிதான். உங்களுக்கு உண்மையான தேவை ஒன்று இருக்கணும். அந்த தேவை இருக்கிற பட்சத்தில் தான் நீங்கள் செய்கிற அனைத்து விதமான மேனிஃபெஸ்டேஷனும் பலிதமாகும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்க வீடு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, வீடு கட்டணும்னு நினச்சிட்டாங்கன்னு அவங்களுக்கு வீடு தேவை இருக்குது அப்படின்னு ஆழ் மனசில் பதிஞ்சு போச்சு. அவங்களுக்கு வீடு தேவை தான், பல இன்னல்களில் தான் இந்த வீட்டில் இப்போ இருக்கிற வீட்டில் வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. வீடு தேவைன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கையில் பணமே இல்லைனாலும் பணம் தானாக வந்துடும். அந்த வீடு அவங்களுடைய எண்ணப்படி வீடு வந்து கட்டி முடிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்க ஆழ்மனம் அந்த வீட்டை வேணும்னு நினைக்குது, பரிபூரணமாக நினைக்குது, மேலோட்டமாக இல்லை, உண்மையாலும் நினைக்குது. தேவை அவங்களுக்கு அத்தியாவசியம். இப்படிதான் ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு தேவை இருக்கும் போது தான். ஒரு மனுஷன் எப்போ வந்து நடக்க முடியாதவன் கூட ஓடணும்னா ஓட முடியும். ஏன்னா அந்த நடக்க முடியாத மனிதன் இருக்கிற இடத்துல ஒரு பாம்போ தேலோ வந்துருச்சு, அவன் வேற வழியே கிடையாது.
அவனால் கால் செயலிழந்து போயிருந்தா கூட முயற்சி பண்ணுவான், எப்படியாவது உருண்டு பிறண்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுவான். அப்போ அந்த பயம், அவன் தப்பிக்க வேண்டும் என்ற ஆழ்மன எண்ணம் அவனை வந்து முடியாதவனையும் முடிய வைக்க முயற்சி பண்ணும். இதுதான் காரணம். அப்படிதான் தேவை இருக்கிற பட்சத்தில் தான் உணர்வுபூர்வமான அந்த விஷயங்கள், உணர்வுபூர்வமான செயல்பாடுகள் வெளிவரும். நீங்கள் நினைக்கிறது உணர்வுபூர்வமாக நீங்கள் நினைப்பீங்க, அப்போ தான் அது நடக்கும். அவ்வளோதான் கான்செப்ட். ரொம்பவே நீங்கள் வந்து உணர்வு பூர்வமாக சிந்திக்கும் போதும் நினைக்கும் போதும் அது உண்மையாக மாறும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிட்டு அமைதியான இடத்துல அந்த ராத்திரி ஒம்பது மணி வாக்கில், அதுக்கு மேலே எத்தனை மணியாக இருந்தாலும் அமர்ந்து, அமைதியான இடத்துல, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல அமர்ந்து ஒரு சில வினாடிகள் மூச்சு பயிற்சி செய்யணும். இது கம்பல்சரி. நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யும் போது தான் ஆக்சிஜன் என்பது உடம்புக்குள்ளார போயிட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை செஞ்சிடுங்க. இது வழக்கமாக சொல்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மூச்சை நன்றாக உள்ளிழுத்து பொறுமையாக விடுங்க. இப்படி சில வினாடிகள் செஞ்சுட்டு மனம் அமைதியானவுடனே சொல்ல போகிற இந்த அஃபிர்மேஷனை மூன்று முறை ரிப்பிட்டேஷன் பண்ணுங்கள். அதுக்கு மேலும் நீங்கள் விரும்பினா ரிப்பிட்டேஷன் பண்ணுங்கள். அவ்வளோதான். அந்த அஃபிர்மேஷன் என்னன்னு இப்போ சொல்கிறேன். இந்த அஃபிர்மேஷனை எப்படி சொல்லணும்னா, தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். அது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு கிளாஸ் தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு இந்த அஃபிர்மேஷனை சொல்லுங்கள். நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயர், அவங்க பெயரை சொல்லி என்னை நினைக்கிறார், பெயர் என்னை நினைக்கிறார், ஓகேங்களா? அவர் மனசு என் மேல் ஈர்க்கப்படுகிறது, அவர் என்னை தேடி வருகிறார், எங்களை பிரபஞ்சம் இணைக்கிறது. பெயர் என்னை நினைக்கிறார், அவர் மனசு என் மேல் ஈர்க்கப்படுகிறது, அவர் என்னை தேடி வருகிறார், எங்களை பிரபஞ்சம் இணைக்கிறது. பெயர் என்னை நினைக்கிறார், அவர் மனசு என் மேல் ஈர்க்கப்படுகிறது, அவர் என்னை தேடி வருகிறார், எங்களை பிரபஞ்சம் இணைக்கிறது. இந்த அஃபிர்மேஷனை நீங்கள் சொல்லி உங்கள் மனதார நினைக்கும் போது பிரபஞ்சம் விரைவாக உங்களோட விருப்பத்தை செயல்படுத்தும். இது வந்து மந்திர மாயம் கிடையாது, எனர்ஜி அலைன்மெண்ட். இந்த முறை என்பது ஒரு எனர்ஜி அலைன்மெண்ட். உங்களுடைய எனர்ஜியை அலைன்மெண்ட் பண்ணுறோம், அவங்களுடைய மனதோடு சேர்த்து உங்களுடைய மனதையும் அலைன்மெண்ட் டியூன் பண்ணுறோம். ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகும்.
இந்த டம்ளரில் கிளாஸில் இருக்கிற தண்ணீரை வச்சுக்கிட்டு தான் இதை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடித்த உடனே உங்களுடைய நேர்மறை எண்ணங்கள் இந்த அந்த தண்ணீரில் பதிஞ்சிரும். இதெல்லாம் ரொம்ப வருஷமாக நம்ம சொல்கிற ஒரு விஷயந்தான். நம்ம பல வீடியோக்கள்லையும் இது இருக்குது, தண்ணீருக்கு என்னென்ன ஆற்றல் இருக்குன்னு சொல்லி. அதை நம்ம இப்போ இவ்வளோ நேரம் சொல்லி வீணாக்க வேணாம். அதனால் தண்ணீருக்கு நேர்மறை ஆற்றலை கிரகிச்சு அதை பிரபஞ்சத்துக்கு கடத்தும் ஆற்றல். அதனால தான் அது ஒரு மீடியேட்டராக செயல்படுது தண்ணீர். இப்போ இந்த மந் இந்த மந்திர வார்த்தைகளாக இருக்கிற இந்த அஃபிர்மேஷனை மூன்று தடவைக்கு மே மேலாக நீங்கள் சொல்லிவிட்டு உணர்வுபூர்வமாக நீங்கள் சொல்லி அந்த தண்ணீரை சிறிது சிறிதாக நீங்கள் குடிச்சிடணும். குடிச்சிட்டு உங்களுடைய நீங்கள் படுக்கிற படுக்க போகிறீங்க, தூங்க போகிறீங்க, உங்களுடைய மற்ற ஏதாவது வேலை இருந்தாலும் பார்க்க போயிடலாம். இந்த மாதிரி ஏழு நாள் மட்டும் செஞ்சால் போதும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு மெத்தடு தான் water manifestation மெத்தடில் வருகிற ஒரு விஷயந்தான் இது. தண்ணீருக்கு நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்லி மேலை நாட்டு விஞ்ஞானி எமோட்டோ, ஜப்பானியர்னு நினைக்கிறேன், அவர் வந்து இதை நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால் நிறைய இடத்துல இது பிரபலமும் ஆயிடுச்சு. அதுதான் முன்னாடியே சொன்ன சித்தர்கள் கண்டுபிடிச்ச முறை பிரபலம் அடையலை. அவங்க கையில் கமண்டலத்தில் தண்ணி வச்சுட்டே சுற்றிட்டு இருப்பாங்க. மந்திர சக்தி நிறைந்த அந்த தண்ணீரை தெளிப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். இதை யாரும் பெருசாக எடுத்துக்கல. ஒரு மேலை நாட்டு விஞ்ஞானி தண்ணீருக்கு ஆற்றல் இருக்குன்னு அவர் மைக்ராஸ்கோப் வச்சு கண்டுபிடிச்சி மாலிகூல்ஸோட அசம்பிளை பற்றிலாம் காமிச்சதுக்கப்புறம் எல்லாரும் நம்புகிறாங்க. அவ்வளோதான் விஷயம். நமக்கு தேவை ஏதோ ஒரு வகையில் இது கன்ஃபர்மேஷன் ஆச்சா நம்மளும் இதை செஞ்சு நம்ம பயன்பெறலாம். அவ்வளோதான் விஷயம். கண்டிப்பாக இதை பல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். வேறு படிப்பு, வேலை எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது ஜென்ரலாக நான் சொல்லியிருக்கிறேன் விரும்புகின்ற நபரை ஈர்ப்பதற்கான ஒரு தனி முறை தான். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விரும்புகின்ற நபர் உண்மையிலேயே உங்களுக்கு வேண்டும்னு நினச்சிங்கன்னா தேவையில்லாத நபர்களுக்கு அல்ல, தேவையான நபர்களுக்கு மட்டும் இதை பிரயோகப்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.